ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது செப்டம்பர் இருபத்தி ஏழு கலிபோர்னியால உள்ள லேக்கோட கரையில தனிமையில ஒரு காதல் ஜோடி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அது ஒரு மதிய நேரம். அந்த நேரத்துல தூரத்துல கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு முகத்துல ஒரு முகமுடிய போட்டுக்கிட்டு மெதுவா இந்த காதல் ஜோடியை நோக்கி ஒருத்தவன் நடந்து வந்துகிட்டு இருக்கான். அவனோட கையில துப்பாக்கி இருக்கு. அப்ப அவன் என்ன சொல்றான்னா, நான் ஜெயில இருந்து இப்பதான் தப்பிச்சு வர்றேன், எனக்கு உன்கிட்ட இருக்கிற காரும் உன்னோட பணமும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அவன் சொல்றதை நம்பி இவனும் கொடுத்துடுறான். ஆனா அவன் என்ன பண்றான்னா, அந்த பையனையும் பொண்ணையும் கயிறை வச்சு கை கால்லாம் கட்டி போட்டுறான். அடுத்த நொடியில கத்தி எடுத்து எந்த ஒரு எச்சரிக்கையுமே கொடுக்காம ரெண்டு பேரையும் சரமாரியா முதுகுல குத்திக்கிட்டே இருக்கான். அந்த இடம் முழுக்க ரத்தத்தால செவந்து போயிடுது. அந்த பொண்ணு அங்கேயே இறந்து போயிடுறா. அந்த பையன் மட்டும் உயிரோட தப்பிச்சிடுறான். அதுக்கப்புறம் அவன் போலீஸ்க்கு கால் பண்ணி சொன்ன ஒரே வாக்கியம், அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ல ஜோடியாக் சிம்பிளை நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றான்.